மக்களே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் வடைலாம் சாப்பிட்ருவோம் மக்களே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு வடை கொத்து நீங்கள் சாப்பிட்ருக்கே மாட்டேன்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான ஒரு 6 வடையுமே தோசைக்கல்ல வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பட்ரு, அதுக்கு தேவையான மசாலாமே எடுத்து போட்டு அந்த பட்ரு நல்லாவே அந்த வடையை வேக வைக்கிறான் மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் போடுறான் மக்களே. என்னென்ன வெஜிடபிள் பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டு, வெங்காயம், அதுக்கு தக்கன தக்காளியுமே சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேலே குடமிளாமே எடுத்து போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வச்சிருக்க ஸ்பெஷல் மசாலாவும் தூவிக்கிறாங்க. அதுக்கு மேலே உப்பும் தூவிட்டு அதுக்கு மேலே பட்டருமே எடுத்து போட்டு நல்லாவே மெல்ட் பண்ணுறாங்க மக்களே. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சினா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லாவே மசாலாலாம் ஒன்றோட ஒன்று சேர அளவுக்கு நல்லாவே கிண்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து அதுக்கு தேவையான ஒரு மூடியுமே எடுத்து போட்டு மூடி அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அது மூடியுமே ஓப்பன் பண்ணி அதையுமே நல்லாவே கிண்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லாவே மசிச்சு முடிச்சதுக்கப்புறம் பட்டரில் நல்லாவே வெந்திருக்க வடையுமே எடுத்து 4-5 பீஸாவே கட் பண்ணி அந்த மசாலாவோட நல்லாவே ஆட் பண்ணுறாங்க மக்களே. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மசாலாவே நல்லாவே ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டுறாங்க. நல்லா கிண்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனல் டச் அப்படியே பிளேட்லையும் எடுத்து கையிலையும் கொடுத்தா மக்களே. சும்மா சாப்பிட்டு பார்க்க செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கே அறிவிய. ஜஸ்ட் 50 ருபீஸ் செல் பண்ணியிருக்கா. 50 ருபீஸ் ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோலாம் போட்டுக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோ பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.